أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت. فذكر إنما أنت مذكر، لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر. إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم.
பத்து வயசு மதிக்கத்தக்க ஒரு பிள்ளை. அந்த பிள்ளைகிட்ட அங்க போன ஒரு வெளிநாட்டு அரபு பேச தெரிஞ்ச ஒரு சகோதரர், எந்த நாடுன்னு தெரியல, அரபு சகோதரர் வந்து அந்த பிள்ளைக்கு தண்ணி போத்தல கொடுத்து ஒரு சாப்பாட்டை கொடுத்து அந்த பிள்ளை வேண்டிட்டு ஜஸாக்கல்லாஹ் ஹைரா சொல்லுது. அவர் கேட்கிறாரு, எங்க ஊருக்கு வரேம்மா, உன்னை நான் கூட்டிட்டு போகட்டேன் எங்க ஊருக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. பாப்பா உமா இல்லாத ஒரு அனாதை பிள்ளை, ஒரு பத்து வயசு மதிக்கத்தக்க ஒரு பிள்ளை, எங்க ஊருக்கு வரேம்மான்னு ஒரு அரபுல கேட்கிறாரு. அந்த பிள்ளை சிரிச்சுக்கிட்டு அந்த பிள்ளை சிரிச்சுக்கிட்டு என்ன பதில் சொல்லு தெரியுமா? உங்க ஊர்ல ஷஹாதத்து கிடைக்குமா, சோறு தருவீங்க, படுக்க வசதி தருவீங்க, அல்லாவுக்காக மரணிக்கக்கூடிய அந்த ஷஹாதா உங்க ஊர்ல கிடைக்குமான்னு சொன்னோன்னே சாப்பாட்டை கொடுத்த அரபி தேம்பி தேம்பி அழுவாங்க. என்ன ஈமான், என்ன ஈமான் இது! எப்படி அவர்கள் ஈமானோடு இருக்கிறார்கள்? அல்லாவுக்காக மரணிக்க நாங்க தயார். அதை பீரங்கிக்கு முன்னால கல்லோட நிக்கிறானே, பீரங்கிக்கு முன்னால கல்லோட நிக்கிறானே, எது மரணம் வரட்டுமே, மௌத்தாடுறனே, அல்லாவுக்காக போறேங்கிறான். அவனுக்கு தெரியும் நம்மளை சாவடிச்சிடுவான்னு தெரியும், போவேன் அல்லாஹ் கிட்ட போய் சேருவேன் அப்படிங்கிறான். அந்த ஈமானுங்க நம்ம சோதிப்போங்கிறான். அல்லாஹ் சோதனையில வெற்றி பெறணும் என்று அல்லாஹ் சொல்றானே. நம்ம ஆக்களை ஈமான் சோதனை எப்படி இருக்கு தெரியுமா? பிள்ளைக்கு வருத்தம் வந்தா ரோட்டுக்கு அங்கால போய் கோயில்ல போய் விபூதி பூசிட்டு வாங்க. பிள்ளைக்கு வருத்தம். நம்ம பர்தாக்கள் பர்தா போட்டு ஆட்டோக்காரங்கள்ட்ட கேட்டு பாருங்க, இந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட கேட்டு பாருங்க, நம்ம முஸ்லிம் பெண்கள் எத்தனை பேர் கோயிலுக்கு போறாங்க, பூசாரி கிட்ட போறான், சாமி கிட்ட போறான். அவ்வளவுதான் நம்ம சோதனை, அவ்வளவுதான். அவன் உயிர் போகட்டும் ஷஹாதத் இல்லையா எங்களுக்கு என்று கேட்கிறான். நம்ம ஆக்களு கொஞ்சோண்டு ஒரு வருத்தம் வந்தா நூல் கட்டுறதுக்கும் இசும் கட்டுறதுக்கும் குறிசாத்திரம் பாக்குறதுக்கும் ஓடுறான்.
இதான் நம்ம ஈமான். பாப்பான்னு வந்துட்டா, தங்கள் நாயகம் வந்து வந்துட்டா காலை தொட்டு கொஞ்சமா வெள்ள விரிக்கிறான். மனுஷனை கடவுளாக்குறான். மனுஷன் மனுஷனா தானே இருக்கணும். மனுஷன் எப்படி கடவுளாக்குவான்? ஒரு மனுஷனுக்கு எப்படி சிரம் சாய்க்க முடியும்? கபூர்ல போய் குப்புற கிடக்குறான். அடங்கப்பட்டவரை அவரை காப்பாத்திக்காம தானே மௌத்தானாரு. அவர் ஒண்ட பிள்ளை எப்படி காப்பாத்துறான்னு யோசிக்க மாட்டேங்கிறான். இவ்வளவுதான் நம்ம சோதனை. அப்ப இதை சொல்ல போனா நம்மளை வழி கிடங்கிறான். இதான் சோதனை. அல்லாஹ் சோதிக்கிறேங்கிறான். மா யுஸீபுல் முஸ்லிம மின் நஸபின் வலா வஸபின் வலா ஹம்மின் வலா ஹுஸ்னின் வலா அதா வலா கம் ஹத்தா ஷௌகத்து யுஷாக்குஹா இல்லா கஃபர அல்லாஹு பிஹா கதாயா. அல்லாஹ் தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லிமுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டம், நோய், துன்பம், துயரம், மனசில் ஏற்படக்கூடிய கவலை, முள்ளு தைக்காலும் அவனுடைய பாவங்கள் அதனால் அழிந்து போகிறது. அப்ப நம்ம கஷ்டம் வந்தா பாவம் போகுது இல்ல, சோதனை வந்தா நமக்கு அல்லாஹ் கூலி கொடுக்கிறான் இல்ல, இன்னொரு ரிவாயத்தில் அவனுடைய ஒரு அந்தஸ்து உயருது அப்படின்னா அல்லாஹ் தாலா சூரா ஜுமர் பத்தாவது வசனத்துல சொல்லி காட்டுறான். சூரா ஜுமர் பத்தாவது வசனத்துல சொல்றான், இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப் என்றான் அல்லாஹ். பொறுமையாளிகள் இருக்கிறார்களே, சோதனைகள் வந்த உடனே அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அல்லாஹ் நாடினது, அல்லாஹ் தந்தது, ஏத்துக்கிறேன் என்று பொறுமையா இருக்கிறானே, அவங்களுக்கு கூலி கொடுக்கப்படுவதெல்லாம் கணக்கில்லாமல் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். சூரா ஜுமர் பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், இன்னமா யுவஃபல் ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப், கணக்கில்லாமல் தான் அவர்களுடைய கூலி கொடுக்கப்படும் அப்படி என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிக் கொள்றதை நாம் பார்க்கலாம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை சோதிக்கிறான். இது அல்லாஹ் நம்மை ஈமானை சோதிக்கிறதுக்காக. அல்லாஹ்வுடைய நம்பிக்கையில் உறுதியா இருக்கிறோமா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதில் நம்ம உறுதியா இருக்கிறோமாங்கிறத அல்லாஹ் பார்க்கிறான் என்று நாம் சோதனைகளில் பொறுமையாக இருந்துட்டோம்னு சொன்னால்.